இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை இரக்கம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். உண்மையில் இரக்க குணமுடையவர்கள் பாக்கியவான்கள் என்று இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இரக்கம் செய்ய விரும்புகிறவர்கள் நிறைய பேர் மற்றவர்களுக்கு உதவி செய்ய விரும்புவார்கள். உண்மையில் உதவி என்கிறது யாரு எவர் என்று தெரியாமல் முகமறியாத ஒரு நபருக்கு செய்கிறது தான் உதவி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்ய விரும்புகிறவர்கள் உண்மையில் இரக்க குணமுடையவர்களாக இருப்பார்கள். அப்படி இரக்க குணமுடையவர்கள் பாக்கியவான்கள் என்று வசனம் சொல்லுது. அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக வசனத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் மன்னியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் என்ன செய்கிறோமோ அது எங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நாங்கள் இறங்குறோமாக இருந்தால் எங்களுக்கு உதவி தேவைப்படுகிறதான சந்தர்ப்பத்தில் யார் எவர் என்று தெரியாத ஒரு நபர் மூலமாக எங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். உண்மையில் தேவனும் சொல்லி இருக்கிறார், எங்கெல்லாம் பசியாய் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் உணவில்லாமல் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் சிறையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவுங்கள், அவர்களுக்கு நீங்கள் செய்கிறது எனக்கே செய்கிறதாக அமைகிறது என்று. ஆகையால நாங்கள் உண்மையில் இறங்குகிறது தேவனுக்கு செய்கிறோம். வசனமும் சொல்லுகிறது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று. அப்ப இரக்கம் என்கிறது நாங்கள் தேவனுக்கே கடன் கொடுக்கிறதான காரியமா அமையுது. ஆகையால முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இரக்க குணமுடையவர்களாய் இறங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இறங்கும் பொழுது எங்களுக்கும் தேவன் இறங்குவார். Have a nice day.